Arulamudham. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. எல்லாம் வல்ல அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியினுடைய திருவருட்கருணையாலும் அடியனுடைய ஆச்சாரியனுடைய அருட்கருணையாலும் அநேக குருமார்களுடைய அருட்கருணையாலும் நம்முடைய இந்த Arulamudham என்கின்ற அற்புதமான யூடியூப் சேனல் வாயிலாக நாம் அநேக விஷயங்களை, பர விஷயங்களை, ஆன்மீக விஷயங்களை, ஜோதிட விஷயங்களை எல்லாம் பதிவிட்டு கொண்டு இருக்கிறோம். எனவே இந்த பதிவுகளெல்லாம் நிறைய பேர் பார்த்து, கோடிக்கணக்கான பேர் பார்த்து, அதுவும் இந்த சமீப காலத்துக்குள் இந்த 2 மாதங்களுக்குள் கிட்டத்தட்ட ஒரு 80,000த்திற்கும் மேலே சப்ஸ்கிரைபர்கள் சேர்ந்து 2 கோடி பேருக்கு மேல் நம்முடைய இந்த சேனலை பார்த்து தங்களுடைய சந்தோஷங்களை எல்லாம் அடியனுடன் பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். அதனுடைய அடிப்படையிலே மேலும் பல பதிவுகளையும் நாம் இந்த சேனல் வாயிலாக வெளியிட இருக்கிறோம். அந்த வகையில் புதிய புதிய பதிவுகள், இதுவரைக்கும் யாரும் தெரியாத பதிவுகளை எல்லாம் அடியேன் வெளிப்படுத்த இருக்கிறேன் அடியனுடைய குருநாதருடைய அனுக்கிரகத்தால். எனவே இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து மேலும் பல பதிவுகளை தாங்களும் தெரிந்து கொண்டு அதன் மூலமாக தாங்களும் தங்களுடைய வாழ்க்கையை வளப்படுத்தி கொள்ளலாம், நலமாக வாழலாம் என்கின்ற ஒரு நல்ல எண்ணத்தினுடைய அடிப்படையிலே அடியேன் இந்த வேண்டுகோளை விடுத்து, நாம் இந்த பதிவிலே ஒரு ஷார்ட் வீடியோவில் வாஸ்து புருஷன் ஏன் அந்த வடகிழக்கு மூலையில் தலை வைத்து தன்னுடைய காலை நிருதி பக்கம் நீட்டி கொண்டிருக்கிறார், தன்னுடைய வலது கையை வாயு மூலையிலும் இடது கையை அக்னி மூலையிலும் நீட்டி கொண்டிருக்கிறார் என்கின்ற ஒரு வீடியோவை பகிர்ந்து விட்டிருக்கிறேன். நிறைய பேர் இந்த வாஸ்து புருஷனை பற்றி அந்த கேள்விகளை பற்றி கமெண்ட்லாம் கேட்டிருக்கிறா. அடியன்ட்ட ஃபோன் மூலம் நிறைய பேர் தொடர்பு கொண்டு இது சம்மந்தப்பட்ட ஒரு முழு வீடியோவை எங்களுக்கு வெளியிடணும்னு வேண்டுகோள் விடுத்தார். அதனால் நம்ம இந்த Arulamudham யூடியூப் சேனலில் விஞ்ஞானம் விஞ்ஞானம்ங்கிற ஒரு தொடர் ஒன்று வெளியிட்டு கொண்டு வருகிறோம். ஏற்கனவே இதில் வந்து ஒரு 4 பகுதிகள் வெளியிட்டு விட்டோம். இப்போ அது 5வது பகுதியாக இந்த சப்ஜெக்டே நம்ம விஞ்ஞான விஞ்ஞானத்துடன் தொடர்பு உள்ள விஷயங்களாக இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே நம்ம அந்த பூமியை வந்து பார்த்தேன்னா அந்த காந்த ஈர்ப்பு சக்தின்னு சொல்லுவாள். புவி ஈர்ப்பு சக்தியெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா விஞ்ஞானத்தில். புவி ஈர்ப்பு சக்தி, ஒரு மனிதன் மேலே போட்ட பொருள் எப்படி கீழே விழறது, இதுக்கு புவி ஈர்ப்பு விசைகள்னு சொல்கிறோம். அதே மாதிரி குறிப்பிட்ட உயரத்துக்கு புவி ஈர்ப்பு சக்திக்கு மேலே போயாச்சுன்னு சொன்னால் அந்த புவி ஈர்ப்பு சக்தி வந்து அவன் மேலே போயாச்சுன்னா கீழே விடாது, மேலே விட பறந்துகிட்டே இருப்பான். அதனால தான் அந்த ராக்கெட்டில் போகிற சந்திரமண்டலம் போகிறவங்களாம் பறந்துட்டு இருக்கா, வெளியே வந்துட்டா. இதெல்லாம் விஞ்ஞானம் சொல்கிறது இல்லையா. அப்போ அந்த புவி ஈர்ப்பு சக்திக்கு உள்ளே இருக்கிறதெல்லாம் கீழே விழுந்துடும், மேலே போயாச்சுன்னா கீழே விழாது. இதை மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறோம் இல்லையா. இதெல்லாம் விஞ்ஞானம் சொல்கிறது.
ஆனால் இதெல்லாம் அந்த காலத்திலே நம்முடைய விஞ்ஞானங்கள் இது அத்தனையும் சொல்லுது. இதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சொல்லியிருக்கு. ஒரு தெய்வீக ஆற்றல்கள் எந்த பக்கம் வழியாக வரும், எங்கே வந்து நெகட்டிவ் வரும், எங்கேருந்து பாசிட்டிவ்ஸ் வரும், இதெல்லாம் நம்முடைய சாஸ்திரங்கள் விஞ்ஞானம் சொல்லியிருக்கு. அந்த வகையில் நம்ம நிறைய சப்ஜெக்ட் இதில் நம்ம குறிப்பிட்ட அந்த வாஸ்து சப்ஜெக்டை மட்டும் போவோம். இப்போ வந்து ஒரு பொதுவாக நம்ம வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா 4 வர்ணாசிரம தர்மங்களில் பேசியிருக்கு. நம்ம வர்ணாசிரம தர்மத்துக்குள்ளே போக வேண்டாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிப்புள்ள ஃபேமிலி, ஒரு நல்ல படிக்கிறவா இருக்கணும், நல்ல படிப்பு வேணும், அறிவு வேணும்னு சொன்னால் அந்த வீடு கிழக்க பார்த்து இருக்கிற வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வந்தான்னா அந்த குடும்பத்தில் நல்ல அறிவு மேம்படும். சரியா? வடக்க பார்த்து இருக்கிற வீடு வாசல் இருந்ததுன்னா அந்த குடும்பத்தில் செல்வம் மேம்படும். மேற்க பார்த்து இருக்கிற குடும்பத்தில் வந்து அறிவும் செல்வமும் ஆவரேஜான நிலையில் இருக்கும். தெற்க பார்த்து இருக்கிற குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து அந்த குடும்பத்தில் ஸ்திரத்தன்மை இருக்காது. அப்போ ஒன்று உத்தமம், இன்னொன்று வந்து மெட்டீரியலைஸ்டு, ஒன்று ஞான மார்க்கம். அது கிழக்க பார்த்தா ஞானம் அறிவு அப்படின்னு வச்சுக்கலாம். வடக்க பார்த்தா மெட்டீரியலைஸ்டில் சக்ஸஸ்ன்னு எடுத்துக்கலாம். மேற்க பார்த்த வீடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜான ஒரு தன்மை, மத்தியம தன்மையில் எடுத்துக்கலாம். இந்த தெற்க பார்த்த வீடுகளில் ஷீனம், தட்சிணம்னு சொல்கிறோம் இல்லையா? தட்சிணம்னா தெற்குன்னு அர்த்தம். ஷீனம்னா அது வந்து பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து போயிடும், ஷீனமாயிடும். அதனால தான் பெரும்பாலும் தெற்க பார்த்த வாசல் வேண்டான்னு சொல்கிறது காரணம் அதுதான். பெரும்பாலும் கோயில்கள் கூட தெற்க பார்த்த வாசல் இருக்காது. தெற்கு லோகம் தான் பிதுர்லோகம், யமலோகம்லாம் தெற்க தான் இருக்குது. ஒரே ஒரு விதிவிலக்கு பார்த்தோன்னா ஸ்ரீரங்கநாதர் பார்த்தோன்னா தெற்க பார்த்தா இருப்பார். ஏன்னு சொன்னால் அவர் பிதுர்லோகத்தை பார்த்துருக்கார். அதுக்கு பற்றி அடியேன் ஏற்கனவே வீடியோ வெளியிட்டிருக்கிறோம். ஏன்னா அது பூலோக வைகுந்தம். அதனால் தெற்க பார்த்து ஸ்ரீரங்கநாதர் இருக்கார். இந்த பிதுர்கள்லாம் தெற்கு லோகத்தில் தெற்க தான் இருக்கார். அதனால் பிதுர்களெல்லாம் அந்த மேலோக வைகுந்தத்துக்கு அனுப்பணும்னா அந்த பூலோக வைகுந்தத்தில் இருக்கிற ரங்கநாதர் தெற்க பார்த்து அந்த பிதுர்களை பார்க்கறதுனால அவளை மேலோக வைகுந்தத்துக்கு அனுப்புறதுனால அவர் தெற்க பார்த்துருக்கார். அப்போ தெற்க பார்த்து இருக்கக்கூடிய கோயில்கள் வந்து ரொம்ப அதீதமாக இருக்கும். அதே மாதிரி சில கோயில்களில் தெற்க பார்த்து வாசல் தெரியாமல் அமைச்சிட்டா கூட அந்த வாசலை கூட மூடிடுவா. சிதம்பரம் கோயிலும் அதனுடைய அடிப்படையில் தான் தெற்கு வாசலை மூடி இருக்கா. அதுக்கு தவிரவே தப்பான கதைகள்லாம் கட்டின்னு இருக்கா. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், சரியா? இப்போ வந்து நம்ம வந்து அந்த வாஸ்து புருஷனுடைய தன்மையை பற்றி பார்ப்போம். பார்க்கின்ற பொழுது வாஸ்து புருஷன் ஏன் கிழக்க அந்த வடகிழக்கு மூலையில் தலை வச்சுன்னு படுத்துன்னு இருக்கார், அவருடைய கால் நிருதிபாக நீட்டின்னு இருக்கா அப்படிங்கும்போது இந்த வடகிழக்கு மூலையில் தான் தெய்வீக காந்த சக்திகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்திகள் ஈர்க்கக்கூடிய இடம் எதுனா அந்த வடகிழக்கு மூலை. அதனால தான் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மூலை எப்பயுமே என்ன பண்ணுவான்னா தெய்வீக காந்த சக்தி. இப்போ கோயில்களில் பார்த்தீங்கன்னா யாகசாலைகளை அந்த வடகிழக்கு மூலையில் தான் வச்சுருப்பாள். ஆனால் மடப்பள்ளி பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கம் வச்சுருப்பா, அக்னி மூலையில் வச்சுருப்பாள். இப்போ யாகசாலையில் வந்து அக்னி தானே பண்ணுறா, அப்போ அங்கே நீர் தானே இருக்கணும், ஏன் அங்கே போய் யாகசாலையை அங்கே அமைக்கிறா அப்படின்னா அங்கே ஒரு சூட்சுமம் இருக்குது. ஏன்னு சொன்னால் தெய்வீக சக்தி இழுக்கக்கூடிய இடம் வடகிழக்கு மூலைன்னு சொல்லிட்டேன். அப்போ அங்கே வந்து யாகசாலை அமைச்சாதான் அந்த தெய்வீக சக்தியை அந்த யாகத்தின் மூலமாக இழுத்து அது அந்த நாடி சந்தானம்னு நீங்கள் யாகசாலை கோவில் கும்பாபிஷேகம்லாம் போனால் பார்த்துருப்பேன். இந்த யாகசாலையில் வடகிழக்கு மூலையில் அமைச்சிருப்பா. அங்கேருந்து நாடி சந்தான கயிறுன்னு ஒரு கயிறு கட்டியிருப்பாள். அது தர்பையிலையும் கட்டுவா, சிகப்பு பட்டு நூல்லையும் கட்டுவா. அந்த ஹோம குண்டங்கள் அந்த கலசங்களெல்லாம் சுற்றி கட்டி அந்த கயிறை அப்படியே எடுத்துன்னு போய் நேராக அந்த கோபுர கலசத்துக்கு எடுத்துன்னு போவா. அந்த கயிறு அங்கே வரைக்கும் போகும். அங்கேருந்து மறுபடியும் மூலஸ்தான கர்ப்பகிரக விக்கிரகத்துக்கு அந்த அங்கே வரும். அப்போனா இது எல்லாமே அங்கேருந்து ஒரு இது வயர் மாதிரி, காப்பர் வயர் மாதிரி இந்த தெய்வீக சக்தியை அந்த மூலையிலேருந்து எடுத்து கடத்தி எடுத்துன்னு போய் அந்த ராஜகோபுரம், அந்த மூலஸ்தானம், கர்ப்பகிரகத்துக்கெல்லாம் கொண்டு கொடுக்கறது. இதனால் அப்போ அந்த தெய்வீக சக்தியை இழுக்கக்கூடிய இடம் எதுனா அந்த வடகிழக்கு மூலை. அதனால தான் கோயில்களில் கும்பாபிஷேக டயத்தில் அந்த வடகிழக்கு மூலையில் எங்கே வாட்டர் இருக்கணும்னு சொல்லக்கூடிய மூலையில், ஆனால் கோயில்களில் யாகசாலையில் அக்னி அங்கே தான் வச்சுருப்பா, அக்னி உண்டா. மடப்பள்ளி மட்டும் கிச்சன் மட்டும் இதில் இருக்கும், புரியுது உங்களுக்கு? அந்த தென்கிழக்கு மூலையில் இருக்கும். ஆனால் அந்த கும்பாபிஷேக டயத்தில் மட்டும் அந்த யாகங்கள் நடக்கிற இடங்கள் மட்டும் எப்பயுமே அந்த வடகிழக்கு மூலையில் தான் பண்ணுவாள். பண்ணும்போது தெய்வீக சக்தியை இழுத்து கொடுத்து அந்த சுவாமிக்கு கொடுக்கறதுனால அந்த வடகிழக்கு மூலையில் வச்சுருக்கா. இதுக்கு என்ன அர்த்தம்னா அந்த தெய்வீக சக்தியை இழுக்க வரக்கூடிய இடம் அந்த வடகிழக்கு மூலை வழியாக தான். அதனால் அங்கே அந்த யாக குண்டங்கள் அமைக்கிறான். ஆனால் வீடுகளில் நம்ம யாகங்கள் பண்ணும்போது கூட, நம்ம வீடுகளில் கூட யாகங்கள் பண்ணும்போது வீட்டுக்குள்ளே பண்ணுறோம். வீட்டுக்குள்ளே பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதில் ரெண்டு விதமாக இருக்கும். இப்போ யாகசாலை, இப்போ ஒரு யாக குண்டம் அமைக்கிறோம்னு சொன்னால், இப்போ அடியேன்னு நிறைய ஹோமங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். யோக குண்டம் பண்ணும்போது ஆகம ரீதியாக வைதீக ரீதியாக ரெண்டு முறைகளில் யாகங்கள் பண்ணுவாள். இந்த வைதீகத்தில் பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்து உட்காந்து யாகங்கள் பண்ணுவாள். அந்த ஆச்சாரியன் ஹோம குண்டத்தில் நெய் விடுவார், மற்றவங்கெல்லாம் சுற்றி உட்காந்துப்பாங்க. இந்த ஆகமங்களில் பார்த்தீங்கன்னா வடக்க பார்த்து உட்காந்துப்பான். வைதிகத்தில் வந்து கிழக்க பார்த்து உட்காந்துப்பா, ஆகமத்தில் வடக்க பார்த்து உட்காந்து ஆச்சாரியன் வந்து நெய் விடுவார். இந்த இதுலேயே டிஃப்ரெண்ட் உண்டு. இது ஆகம ரீதியாக. பொதுவாக வீடுகள்லாம் வைதிக கர்மாக்கள் தான் நம்முடைய சாஸ்திரங்கள் சம்ஸ்காரங்கள்லாம் அலோவ் பண்ணியிருக்கு. அப்போ வைதிக கர்மாக்களில் பண்ணும் பொழுது அந்த கிழக்க பார்த்து உட்காந்து ஹோமம் பண்ணும் பொழுது அந்த கலசங்கள் பார்த்தெல்லாம் எங்கே இருக்கும்னா இடது பக்கம் இருக்கும். இடது பக்கம் எது? அந்த ஈசானிய மூலையில் இருக்கும் கலசங்கள் அமைப்பாக. அப்போ ஹோம குண்டத்துக்கு இடது பக்கம், அதை ஹோம குண்டத்துக்கு வலது பக்கம், அந்த ஆச்சாரியனுக்கு இடது பக்கம். இப்போ நெய் விடுறேன்னு நான் இப்போ தான் உட்காந்துருக்கேன், ஏதாவது ஹோம குண்டம் எனக்கு எதாலும் ஹோம குண்டம் இருக்குன்னா இந்த ஹோம குண்டத்துக்கு எனக்கு இடது பக்கத்தில் கலசம் இருக்கும், ஹோம குண்டத்துக்கு வலது பக்கம். புரியுது உங்களுக்கு? எனக்கு இடது பக்கம் இருக்கும் கலசங்கள் அமைப்பாக. கலசங்கள் வந்து அப்போ நார்த் ஈஸ்ட் கார்னரில் கலசம் வரும்.
ஈஸ்ட் பார்த்து நான் உட்காந்துருக்கிறேன், ஹோமகுண்டம் எனக்கு ஏற்றாப்புல இருக்கும். இந்த பக்கம் நார்த் ஈஸ்ட் கார்னரில் கலசங்கள் வைப்போம். அப்போ அந்த கலசங்கள் தான் அதை இழுக்கும், அந்த தெய்வீக சக்தியை அந்த தீர்த்தத்தில் இழுக்கும். அங்கே தான் அந்த கலசங்களில் வந்து நம்ம வந்து கூர்ச்சங்கள்லாம் தர்பையில் போட்டு அந்த தர்பையை தான் அந்த ஆகர்ஷணத்தை தெய்வீக சக்தி இழுத்து கொடுக்கறது. அப்போ ஒரு ஹோமம் பண்ணுறதை கூட எப்படி முறைகள் எப்படி பண்ணணும், அந்த தெய்வீக சக்தி எப்படி இழுக்கணும், எங்கே பண்ணணும். இப்போ ஒரு ஹால் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது, ஒரு பெட்ரூம் இருக்குது, இல்லை ஒரு டைனிங் ஹால் இருக்குது. அப்போது ஒரு வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணணும்னா எங்கே பண்ணணும், எங்கே பண்ணால் அந்த ஹோமத்தினுடைய பலன் கிடைக்கும்னு ஒரு கணக்கெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த வடகிழக்கு மூலையிலேருந்து தான் தெய்வ சக்தி வரும். அப்போ வடகிழக்கு மூலையிலேருந்து தெய்வ சக்தி வரும் பொழுது அந்த தெய்வ சக்தி உடனே இம்மிடியட்டாக ரிசீவ் பண்ணணும். இம்மிடியட்டாக ரிசீவ் பண்ணணும் போது அதற்கேற்ற மாதிரி ஒரு இடத்துல ஹோம குண்டங்களை வீட்டில் அமைச்சு அந்த ஹோமங்களை பண்ணால் அதுக்கு பலன்கள் ஜாஸ்தி, உடனே இம்மிடியட்டாக ரிலீஃப் கிடைக்கும். அதே அடிப்படையில் ஒரு வீட்டில் இந்த வடகிழக்கு மூலையை நம்ம காலியாக ஓப்பனாக வச்சுக்கணும். அதில் சுத்தமாக இருக்கணும், பரிசுத்தமாக இருக்கணும். பரிசுத்தமாக இருந்து அங்கே ஒரு கிணறு அல்லது ஒரு ஷம்பு அங்கே கண்டிப்பாக இருக்கணும். ஸ்டோரேஜ் வாட்டர் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கணும். ஸ்டோர் பண்ணியிருக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த தெய்வீக காந்த சக்தி இருக்கு இல்லையா, அந்த தெய்வீக காந்த சக்தி நேராக அந்த வாட்டரில் வந்து உள்ளே இறங்கும். உள்ளே இறங்கும்போது அதுதான் அதை வந்து இழுத்துக்கும். இழுக்கும் பொழுது அந்த அந்த ஷம்பில் உள்ள தண்ணியோ அந்த கிணத்துல உள்ள தண்ணியோ அந்த தெய்வீக காந்த சக்தி அந்த கிணத்துல உள்ள தண்ணி முழுக்க ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸ்ப்ரெட் ஆகும்போது இப்போ அந்த வாட்டர் என்ன பண்ணும், அந்த வீடு முழுக்க உள்ள பூமி தானே, பூமி வந்து நீரை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு இல்லையா, அந்த ஈரப்பதத்தை இழுக்கக்கூடிய சக்தி உண்டு இல்லையா. ஆமாம், அது என்ன பண்ணும், அப்படியே அந்த ஈரப்பதத்தை அந்த தெய்வீக காந்த சக்தியை அந்த வீடு முழுக்க ஸ்ப்ரெட் பண்ணும். ஸ்ப்ரெட் பண்ணும் பொழுது அது டோட்டலாக அந்த வீடு முழுக்க ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகும். ஸ்ப்ரெட் ஆகும்போது தெய்வீக காந்த சக்தி வீடு முழுக்க ஸ்ப்ரெட் ஆகும்போது அந்த வீடு வந்து ரொம்ப சுபிட்சமாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த நார்த் ஈஸ்ட் கார்னர்லேருந்து வரக்கூடிய தெய்வீக சக்தி ஸ்ட்ரெயிட் நேர் எதிர் எங்கே போகும் பார்த்தீங்கன்னா நேராக சவுத் வெஸ்ட் கார்னருக்கு போகும். அதனால தான் அந்த மூளை வந்து இதுக்கு அடுத்த புனித மூளையாக இருந்தாலும் அந்த மூளை வந்து எப்படி இருக்கும்னா ஸ்டோரேஜ் அப்படின்னு பேர். அங்கே தான் இது வந்து வாட்டர் ஸ்டோரேஜ் பள்ளமாக இருக்கணும். அது வந்து அந்த தெய்வீக சக்தியை அதை வந்து உள்ளே ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய இடம் அது மேடாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் அதுதான். அங்கே வாஸ்து புருஷன் என்ன பண்ணுவான், இங்கே தலை வச்சுட்டு அங்கே காலை மேலே வச்சுருப்பான். வைக்கும்போது அங்கே மேடாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதான் அதுக்கு மேடாக இருக்கணும். அங்கே தான் வந்து குபேர மூலைன்னு சொல்லுவாள். ஆக்சுவலாக குபேரன் இருக்கக்கூடிய திசை இது வடக்கு. ஆனால் அந்த சவுத் வெஸ்ட் கார்னர் எல்லோரும் குபேர மூலைன்னு சொல்லுவாள். ஏன் அப்படின்னு சொன்னால் இந்த குபேரனுடைய பார்வை வந்து எப்பயுமே எப்படி இருக்கும்னா, வடக்கு பக்கம் இருந்தாலும் அவனுடைய பார்வை வந்து மேற்கு நோக்கி, வடமேற்கு நோக்கி, அவனுடைய இடத்துல வடக்கில் இருந்து தெற்க தான் பார்ப்பான். இப்போ ஒருத்தன் வடக்க பார்த்து வடக்கில் இருக்கிறான்னா அவன் பார்வை நேரம் தெற்காத, நேர் பார்வை தெற்க தான் இருக்கும். ஆனால் குபேரனுடைய பார்வை எப்படி இருக்கும்னு சொன்னால், இந்த தென்மேற்கு திசையில் அவனுடைய பார்வை விழுகும். இதுக்கு சாஸ்திரபூர்வமாக நிறைய விளக்கங்கள்லாம் இருக்குது. அதை சொன்னால் இப்போ வீடியோ பெருசாக போயிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த குபேரன் வந்து யாருக்கு செல்வத்தை கொடுக்கணும் யாருக்கு கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு குபேரனுக்கு அந்த சாஸ்திர நியமங்கள் உண்டு. இப்போ வந்து மேற்கு திசை சனீஸ்வரருடைய திசை, சனி மேற்கில் இருக்கிறான், புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி வருணனுடைய திசையும், வருணன் சொன்னாலே அவனுடைய திசை, வருணன் தான் திரும்ப கடல் நீருக்கெல்லாம் அதிபதி வருணன் தான். அப்போ வருணனுடைய திசையும் மேற்கு தான். அப்போ இந்த மேற்கு திசை சனியுடைய, சனி தான் கர்மாதிபதி தர்மராஜன். அப்போ எவன் ஒருட்டக்க நல்ல ஒரு தர்ம கர்மங்கள் இருக்கிறதோ அவன்கிட்ட தான் அந்த செல்வம் போகணும். அப்படிங்கிறதுனால அந்த குபேரன் என்ன பண்ணுவான்னா, அந்த மேற்க சார்ந்து இருக்கக்கூடிய தெற்கு பகுதியை பார்ப்பான். அப்போ மேற்கு சார்ந்த தெற்கு பகுதி எது? தென்மேற்கு பகுதி. அப்போ குபேரனுடைய பார்வை நேர் பார்வையாக இல்லாமல் அந்த பார்வை நேரம் வடமேற்கு அந்த தென்மேற்கு பகுதியில் விழும். இது குபேரனுடைய பார்வை. இந்த வாஸ்து புருஷனுடைய பார்வை நேர் பார்வையாக தென்மேற்கில் விழுகும். புரியுதா உங்களுக்கு? அப்போ விழுகும் பொழுது அதனால தான் வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது அந்த வடகிழக்கு மூலையில் பள்ளம் தோண்டி அவன் முதல்ல வாஸ்து பூஜையை அங்கே ஆரம்பிக்கிறான். இது இந்த வாஸ்து பூஜையை ஆரம்பிக்கும் போது தான் அங்கே அந்த நவரத்ன கல் அதெல்லாம் வச்சு 11 செங்கலை வச்சு நவகிரகங்கள் குலதெய்வம் கணபதியெல்லாம் வச்சு அந்த செங்கலுக்கு பூஜை பண்ணி பால் அபிஷேகங்கள்லாம் பண்ணி அப்புறம் அந்த செங்கலை வச்சு இந்த பூஜையை ஆரம்பிக்கிறான். எதுக்கு சொன்னோன்னா, அந்த வடமேற்கு சக்தியில் தான், வடகிழக்கு திசையில் தான் இந்த ஒரு காந்த சக்தி இருக்கும், தெய்வீக காந்த சக்தி. அந்த காந்த சக்தி உள்ளே என்ட்ராகக்கூடிய இடம் அதுதான். அப்போ அந்த வடகிழக்கு மூலையை எல்லாரும் சுத்தமாக வச்சுக்கணும். அங்கே தண்ணி இருக்கணும், வாட்டர் ஸ்டோரேஜ் இருக்கணும், அங்கே கழிவு நீர் இருக்கக்கூடாது, அதாவது ட்ரைனேஜ் இருக்கக்கூடாது, அசுத்தமான குப்பைகள் இருக்கக்கூடாது, குப்பைகளை ஸ்டோர் பண்ணக்கூடாது, வடகிழக்கு மூலையில் செருப்பெல்லாம் விடக்கூடாது, வடகிழக்கு மூலையில் தொடப்பம் போடக்கூடாது, வடகிழக்கு மூலையில் தொடச்ச மாப்பு போடக்கூடாது. இந்த வடகிழக்கு மூலையில் அசுத்தமான விஷயங்கள் எதுவுமே அங்கே இருக்கக்கூடாது. நிறைய பேர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சோடனே செருப்பு தூக்கி வடகிழக்கு மூலையில் போட்டுருவான், இல்லை தொடப்பை தூக்கி வடகிழக்கு மூலையில் வச்சுருப்பான், மாப்பை தூக்கி போட்டுருவான். சில வீடுகளில் ட்ரைனேஜே வடகிழக்கு மூலையில் இருக்கும். இந்த வீடுகள்லாம் எவ்வளவு தான் அவன் முயற்சி பண்ணாலும் முன்னுக்கு வர முடியாது.
இதெல்லாம் சாஸ்திர ரீதியான விஷயங்கள். ஏதோ வாஸ்துங்கிறது இன்றைக்கி நேற்று வந்ததில்லை. இன்றைக்கி வாஸ்துவை பற்றி பேசின்னு இருக்காளே தவிர இன்றைக்கும் ஆலயங்கள் கும்பாபிஷேகங்களில் யாகசாலையில் ஒரு கும்பாபிஷேகம் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கோ 2 நாளைக்கோ 6 காலமோ 8 காலமோ அல்லது பூஜைகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 3 நாளைக்கு 4 நாளைக்கு முன்னாடி, இப்போ 6 கால பூஜைன்னா 3 நாளைக்கு முன்னாடி ஆரம்பிப்பாள், 8 கால பூஜைன்னா 4 நாளைக்கு முன்னாடி ஆரம்பிப்பாள். ஆரம்பிக்கும்போது முதல் முதல் அவர்கள் செய்யக்கூடிய பூஜை வாஸ்து பூஜை தான் ஆரம்பிப்பாள். அதுக்கப்புறம் பிரவேச பலி பூஜைன்னு ஆரம்பிப்பாள். அதற்கு பிறகு தான் யாகசாலையில் பிரவேசம் பண்ணுவாள். இது மாதிரி ஒரு முறைகள் சாஸ்திர ரீதியாக இது இன்றைக்கி நேற்று வந்ததில்லை. இது ஆகமமாக இருந்தாலும் சரி, வைதிகமாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் ஆதி காலம் தொட்டே நம்முடைய சாஸ்திரங்கள் இதுக்கு நமக்கு விதிகள் நிர்ணயங்கள்லாம் சாஸ்திரங்கள் நமக்கு கொடுத்துருக்கு. எதுக்கு இதெல்லாம் கொடுத்துருக்கு? நம்மளாம் நன்னா இருக்கணும், நம்மெல்லாம் வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாமல் இருக்கணும். கஷ்டம் இல்லாமல் இருந்தால் தான், நம்ம வாழ்க்கையில் நன்னா இருந்தால் தான், நம்ம வந்து சுபிட்சமாக இருந்து சந்தோஷமாக இருந்தால் தான் மோட்சத்தை பற்றி நினைப்போம். அப்போ தானே மோட்சத்தை எல்லோரும் விரும்புவா. வாழ்க்கையில் எல்லாத்தையும் அடைஞ்சு திருப்தி வந்துடும், போருண்டா பகவானே மோட்சம் கிடைச்சா போருன்னு கடைசி காலத்தில் நினைப்பா. அப்போ இதெல்லாம் சரியில்லைன்னு சொன்னால் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிற மோட்சத்தை எப்படி நினைக்க முடியும்? நினைக்க முடியாது. கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அந்த கஷ்டங்கள் பாவங்களுடைய அடிப்படையில் கர்மாவுடைய அடிப்படையில் பூமியில் பிறக்கிறோம். அப்போ அதுலேருந்து விடுபடுவதற்கு நிறைய வழிமுறைகளை பிராயச்சித்தார்த்தங்களை நிறைய சொல்லியிருக்கு. அதனுடைய அடிப்படையில் தான் ஜோதிட சாஸ்திரம், அதனுடைய அடிப்படையில் தான் வேதங்கள் புராணங்கள் இதிகாசங்கள் சொல்லக்கூடிய பிராயச்சித்தார்த்த கர்மாக்கள், அதனுடைய அடிப்படையில் தான் அந்த வாஸ்து புருஷனை பற்றிய இந்த வடகிழக்கு மொழி. இந்த வடகிழக்கு மொழியில் வெறும் வாஸ்து புருஷன் மட்டும் கிடையாது, அந்த மூளைக்கு ஈசானனுடைய மூளை தான். இதை நிறைய பேர் இந்த ஈசான்ய மூளைங்கிறத சில பேர் என்ன பண்ணுவாங்க, சனி மூளைன்னு சொல்லிடுவான். இந்த ஈசானிங்கிறத சனின்னு ஆக்கிட்டான், ஈசானன் எடுத்துட்டான். ஈசான்ய மூளை அப்படிங்கிறது மூளை, அது ஈசான்ய மூளை. அது போக பஞ்சசாதுன்ய தேவதைகள்னு இருக்கா, 5 முக்கியமான தேவதை. கணபதி இருக்கா, லட்சுமி இருக்கா, அபயங்கரர் இருக்கா, இந்த மாதிரி வாஸ்து புருஷன் இருக்கா. பஞ்சசாதுன்ய தேவதைகளும் அந்த மூலையில் தான் இருக்கா. கஷேத்திர பாலகர் இருக்கா, பைரவர் இருக்கார் அந்த மூலையில் தான். இந்த மாதிரி 5 முக்கியமான தேவதைகளும் இந்த வடகிழக்கு மூலையில் தான் இருக்கா. இவாளெல்லாம் இருந்து அந்த இருப்பிடத்தை காப்பாற்றி கொடுக்குறவா. இவ அந்தந்த பஞ்ச சாதுன்ய தேவதைகள்லாம் அங்கே இருக்கிறதுனால அந்த தெய்வ ஆகர்ஷணியவா இழுத்து கொடுக்கறதுனால வாஸ்து புருஷன் அவளுக்கு அந்த பஞ்ச சாதுன்ய தேவதைகளை தலைவணங்குற முகமாக அவர் அந்த மூலையில் தலையை வச்சுன்னு படுக்கிறார். அப்போ ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னாலே அந்த கிரகத்துக்குரிய வாஸ்துன்னு சொன்னாலே அந்த வாஸ்து புருஷன் தலை வைத்து படுத்தக்கூடிய இடம் ஈசானிய மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த வடகிழக்கு மூலை. அங்கே அந்த பஞ்சசாதுனி தேவர்களில் கணபதி, துர்க்கை, அபயங்கரர், கஷேத்திரபாலகர் இவெல்லாம் இருக்கிறதுனால அந்த மூலையில் அவர் தலை வச்சு படுக்கும் பொழுது அவர் தலைப்பகுதியில் அந்த தண்ணி ஈரத்தன்மை இருக்கும் பொழுது அந்த சம்பது அவர் குளிர்ச்சி அடைகின்ற பொழுது அந்த குளிர்ச்சியினால் அந்த தெய்வீக காந்த சக்தி அந்த நீரினால் எடுக்கப்பட்டு ஸ்டோர் ஆகி அந்த வீடு முழுக்க ஸ்ப்ரெட் ஆகி அதுவும் தென்மேற்கு மூலையில் போய் அங்கே போய் ஸ்டோரேஜ் ஆகும் பொழுது அந்த வீட்டில் செல்வங்களும் சந்தோஷங்களும் சுபிட்சமாக இருக்கும். இந்த தென்மேற்கு மூலையை திறந்து விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வடகிழக்கு மூலையை சுத்தமாக வச்சுட்டு தென்மேற்கு மூலையை திறந்து விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ செல்வம் வந்த செல்வமெல்லாம் அப்படியே கீழே இறங்கி போயிடும். அந்த தெய்வீக சக்தியெல்லாம் அந்த பக்கம் இறங்கி போயிடும். அதனால தான் அந்த தென்மேற்கு மூலையில் நம்ம வந்து ட்ரைனேஜ் வைக்கக்கூடாது, டாய்லெட் வைக்கக்கூடாது எல்லாம் சொல்கிற காரணம் அதுதான். தென்மேற்கு மூலையில் எஜமானனுடைய பெட்ரூம் இருக்கணும், அங்கே வந்து கேஷ் பாக்ஸ் இருக்கணும், அந்த பீரோ வச்சுக்கலாம். இந்த மாதிரி அக்னி மூலையில் கிச்சன் வச்சுக்கலாம், வாயு மூலையில் டாய்லெட் எல்லாம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம சாஸ்திரங்கள் ஒரு வீடு நன்னா இருக்கணும், ஒரு வீடு சுபிட்சமாக இருக்கணும், கிரகலட்சுமி அந்த வீட்டில் வாசம் பண்ணணும்னு சொன்னால் அதுக்கு வந்து நம்ம சாஸ்திரங்கள் இந்த வழிமுறையில். இதில் விஞ்ஞானம் எங்கே வருது அப்படின்னு சொன்னால், விஞ்ஞானத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காந்த ஈர்ப்பு சக்திகள் இந்த யூனிவர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தெய்வ சக்திகள் எல்லாம் பரத்துலேருந்து தான் வருது நம்ம சாஸ்திரம். அதே தான் விஞ்ஞானமும் ஒப்புக்கொண்டிருக்கிறது. நம்ம ஆலயத்தினுடைய கோயில்கள் கலசங்கள்லாம் வானத்தை பார்த்துருக்கோம். இன்றைக்கும் கூட விஞ்ஞானத்தோட ஆண்டனா டிஷ் எல்லாமே வானத்தை பார்த்தானே இருக்குது. சேட்டலைட்டு மேலே தானே அனுப்புகிறான், மேலேருந்து தானே கீழே இறங்கி வர முடியும்னு சொல்கிறான். அதே தான் அதே மாதிரி தெய்வீக சக்தியில் இழுக்கணும்னு சொன்னால் அந்த இழுக்கக்கூடிய ஆகர்ஷணம் பண்ணக்கூடியதுக்கு நமக்கு வந்து வாட்டர், தண்ணி, இந்த தீர்த்தம். அதனால தான் நம்ம கலசங்களெல்லாம் தீர்த்தம் வைக்கிறோம். தீர்த்தம் வச்சு தான் கலசங்கள் பண்ணி ஹோமங்கள்லாம் பண்ணுறோம். அப்போ அந்த தீர்த்தம், அந்த நீர் தான் அந்த தெய்வீக சக்தி இழுக்கக்கூடிய தன்மை நீருக்கு உண்டு. அதனால தான் அந்த வடகிழக்கு மூலையில் அந்த சம்பு வைக்கும்போது அந்த தெய்வீக சக்தியில் அந்த வாட்டர் அந்த இழுத்து அதை வீடு முழுக்க பரப்புகின்ற பொழுது அந்த வீடு சுபிட்சமாக இருக்கும். அந்த வீட்டில் வியாதிகள் இருக்காது. இந்த மாதிரி ஒரு ரெண்டாவது வடகிழக்கு மூலையில் நீங்கள் ஷம்பு வைக்கும்பொழுது அந்த ஷம்பில் ஏதாவது கிருமிகள் இருந்தால் கூட அந்த கிருமிகள் வடகிழக்கு மூலையில் இருக்கும் பொழுது அது இறந்து விடும். ஸோ அந்த பாக்டீரியாக்கெல்லாம் செத்து போயிடும் அந்த ஷம்பில். ஏன்னா இதே இது நீங்கள் வேறு மூலையில் வச்சுருந்தேன்னா வாயு மூலையில் போய் நீங்கள் வந்து ஷம்பு வச்சேன்னா அந்த கிருமிகள் வந்து பெருகிவிடும். இதெல்லாம் வந்து நம்ம ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய ஆதாரங்கள்லாம் இருக்குது. அதனால் நம்ம வந்து நம்முடைய சாஸ்திரங்கள் நம்ம நல்லா வாழ்கிறதுக்கு நமக்கு நிறைய வழிமுறைகளை கொடுத்துருக்கு. அந்த வகையில் இந்த வாஸ்து அப்படிங்கிறது இன்றைக்கி வந்தது இல்லை. இதெல்லாம் ஏதோ சைனாலேருந்து வந்தது, ஜப்பான்லேருந்து வந்ததுன்னு எல்லாம் இன்றைக்கி பரப்பி விட்டுண்டு பொய்யை கிளப்பி விட்டுன்னு இருக்கா. இங்கே நியூமராலஜியும் சரி, வாஸ்துவும் சரி, அல்லது கைரேகையும் சரி, அல்லது நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் சரி, ஆதி காலந்தொட்டு இங்கே எல்லாம் இங்கே இருந்த விஷயந்தான். இன்றைக்கும் நியூமராலஜி சொல்லக்கூடிய அந்த லெட்டர்ஸ் அப்படிங்கிறது நாம நட்சத்திரங்கிற அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பஞ்சாங்கத்தில் பார்க்கலாம். புரியுதா உங்களுக்கு? கைரேகைங்கிறது நம்முடைய சாஸ்திரத்தில் கையை பார்த்து வள்ளியுடைய கதை, முருகனுடைய கதையில் வள்ளியினுடைய கையை பார்த்து குரத்தி குறி சொல்லுவா தெரியுமா உங்களுக்கு? அதை மாதிரி நிறைய நம்முடைய புராணங்கள்லாம் அதுக்கு ஆதாரங்கள்லாம் இருக்குது கைரேகை பார்த்து சொல்கிறதுக்கெல்லாம். அதனால் கைரேகையாக இருந்தாலும் சரி, வாஸ்துவாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய நியூமராலஜியாக இருந்தாலும் சரி, அல்லது ஜோதிட எல்லாமே ஆதியில் பல காலமாக ஆதி காலந்தொட்டு எத்தனையோ கல்பகோடி ஆயிரம் காலங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய வேத ஜோதிடம், வேதம் நமக்கு எல்லாத்தையும் கொடுத்துரு, சாஸ்திரங்கள் கொடுத்துருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த விஞ்ஞானம் மெஞ்ஞானம் என்ற அந்த பகுதியிலே அந்த ஈசானிய மூலையிலே ஒரு விஞ்ஞான தத்துவத்துடன் கூடிய மெஞ்ஞானம் இங்கே நிறைந்துள்ளது. எனவே இந்த விஞ்ஞானம் என்பது மெஞ்ஞானத்தின் ஒரு சிறு துளி. அந்த அடிப்படையிலே நாம் இந்த வடகிழக்கு மூலையிலே கிணறுகளையோ அல்லது போர்களையோ ஷம்பையோ அமைத்து நாம் இந்த தென்மேற்கு மூலையை மூடி வைத்து அதன் இடத்திலே லட்சுமி கடாட்சத்தை ஒரு குபேர மூலைக்குரிய அந்த குபேரன் பார்வைப்படக்கூடிய அந்த ஒரு அற்புதமான இடத்தை புனிதத்துவமாக வைத்துக்கொண்டு நாம் வாழ்க்கையில் வளமும் நலமும் பெறுவோம்.
Arulamudham.